ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வெல்லத்தில் செய்யல, சர்க்கரையில் செஞ்சுருக்கேன். சர்க்கரையும் தேங்காயில் செஞ்சுருக்கேன். இப்போது செய்முறையை பார்க்கலாம். ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. உங்களுக்கு எந்த மாவு இருக்கோ பச்சரிசி மாவில் எடுத்துக்கோங்க. இல்லை கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு கூட எடுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கிறேன். மாவை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இது கூட 2 ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் நெய், ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். இது கலரி விட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியை எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலரிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா மாவும் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுனா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. எத்தனை மணி நேரம் கழித்து சாப்பிட்டாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. சுடு தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இப்போது ஒரு கப் மூடி போட்டு வச்சிடறேன். இது சூடு ஆறட்டும். இப்போ கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் போட்டு, ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம் சர்க்கரை சேர்த்து. இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இதை சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இது மாதிரி ஒரு பாலி பேக் எடுத்திருக்கேன். இதில் மேலே எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பால் சைஸில் உருட்டிட்டு நல்லா இந்த மாதிரி திரட்டிக்குங்க. திரட்டினதுக்கப்புறம் இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இது ஒரு டிசைன் மாதிரி தெரியும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அச்சும் தேவையில்லைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்குது. இதை எடுத்து எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷம் வேகலாம். ஏன்னா நம்ம சுடு தண்ணி வச்சு தான் பிசைஞ்சிருக்கோம். அதனால் ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி.